அனைவருக்கும் வணக்கம். தனி குடித்தனம் வந்து யார் போவாங்க? கல்யாணம் பண்ணோன்னே ஒரு ஜாதகத்தில் தனி குடித்தனம் யார் போவாங்க, கூட்டு குடும்பத்தில் யார் சேர்ந்து இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கும். வர்றவங்க எல்லாருமே கேட்கக்கூடிய முதல் கேள்வி இதுதான். பொருத்தம் இருக்குமா? பொருத்தம் இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்களா, இல்லை தனியாக போயிடுவாங்களா, அப்பா அம்மாவை பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களா அப்படின்ற அமைப்பு இருக்கும். லக்னாதிபதி வலுத்து இருந்தாலோ, ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி வலுத்து இருந்தாலோ கண்டிப்பாக அவங்க வந்து தனி குடித்தனம் வந்து போவாங்க. யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்ல அப்பா அம்மா விட்டு அவங்க பாட்டில் தனியாக போயிடுவாங்க. மனைவி வந்த பிறகு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஓகே, இது மட்டும்தான் அமைப்பா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அடுத்து வந்து குருச்சந்திரன் சேர்க்கை வாழ்கிற பிள்ளைய தாயார் கெடுத்த கதையை வந்து இருக்குது. அதே மாதிரி தான் மகனுக்கு வந்து குருவும் சந்திரனும் சேர்க்கை இருந்துச்சுன்னா வரக்கூடிய மகள்கிட்ட தான் மருமகனை ஒப்படைச்சிவிட்டு இந்த தாயார் பேசாமல் இருந்துக்கணும். சந்திரனுங்கிறது தாய், குருங்கிறது வந்து பெரியாள். அவங்க வந்து வரக்கூடிய மனைவிக்கு இவங்க போய் அட்வைஸ் பண்ணுவாங்க. தான் பிள்ளைய சின்ன வயசுலேருந்து வளர்த்த மாதிரி மனைவி எந்த அளவுக்கு பார்த்துக்குவாங்களோ அந்த அளவுக்கு அம்மா வந்து பார்த்துக்குவாங்க. வரக்கூடிய மனைவிக்கு வந்து அது பிடிக்காது. அப்போ இந்த சேர்க்கை உள்ள உள்ள தாயார் இப்போ பொண்ணுக்கு இருந்துச்சுன்னா பையன்கிட்ட ஒப்படைச்சிடணும், பையனுக்கு இருந்துச்சுன்னா வரக்கூடிய மணமகள்கிட்ட ஒப்படைச்சிவிட்டு இவங்க பேசாமல் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தனி குடித்தனத்தை வச்சிடணும். கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடாது. கொஞ்ச நாளாவது வேலை ரீதியாக அவங்கள வெளியில் அனுப்பிச்சி விட்றணும். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறக்கிற வரைக்கும் வெளியில் அனுப்பிச்சி விட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது. அடிக்கடி இவங்க போய் பார்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. தனி குடித்தனம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் அந்த ஜாதகத்தில் அமைப்பு வந்து நிறையா இருக்குது. ஏன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே பொருத்தம் மட்டும் பார்க்காம இவ்வளோ விஷயத்தை வந்து நம்ம சேர்த்து பார்க்கும்பொழுது தான் அந்த ஜாதகத்தில் உள்ள உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். ஏதாவது காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். விஜயகுமார் திருஞானம், திருச்சி, துவாக்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.